வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள்.
பிள்ளைகளை பராமரிப்பது மாத்திரமல்ல, அவர்களுக்கான தொழிற்பயிற்சிகளையும் வழங்குவது சிறப்பானது. வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. தமிழ் டயஸ்போராவிற்கு அரசு தரப்பில் ஆதரவு, சரத் வீரசேகர குற்றச்சாட்டு. மின் கட்டணத்தை 18% அதிகரிக்க வேண்டிய அவசியமில்லை, கர்ச சுட்டிக்காட்டு. அமெரிக்கா, சுவிஸ் நாடுகளின் தூதுவர்களை சந்தித்த தமிழ் தேசிய பேரவை.
தொடர்வது விரிவான செய்திகள். பிள்ளைகளை பராமரிப்பது மாத்திரமல்ல, அவர்களுக்கான தொழிற்பயிற்சிகளையும் வழங்குவது சிறப்பானது. அதுவும் NVQ தரச் சான்றிதழ்களை வழங்கி பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கின்றமை உண்மையில் பாராட்டத்தக்க வேண்டிய விடயம் என வடக்கு மாகாண ஆளுநர் என் வேதநாயகன் தெரிவித்தார்.
அரியாலையில் அமைந்துள்ள SOS தொழிற்பயிற்சி நிலையத்தில் கற்கை நெறிகளை நிறைவு செய்த மாணவர்களுக்கான NVQ தர சான்றிதழ்களை வழங்கும் நிகழ்வு தொழிற்பயிற்சி நிலையத்தில் இன்று நடைபெற்றது. வடக்கு மாகாண சிறுவர் நன்னடத்தை திணைக்கள ஆணையாளர் சுஜீவா சிவதாஸ் கௌரவ விருந்தினராகவும், SOS சிறுவர் கிராம தேசிய இயக்குநர் திவாகர் ரட்னதுரை சிறப்பு விருந்தினராகவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். விருந்தினர்கள் மாணவர்களினால் வரவேற்கப்பட்டனர். தேசிய கொடி, மாகாண கொடி, நிறுவன கொடி என்பன ஏற்றி வைக்கப்பட்ட பின்னர் மேடை நிகழ்வுகள் இடம்பெற்றன. மாணவர்களுக்கான சான்றிதழ்களை வழங்கி வைத்த பின்னர் பிரதமர் விருந்தினர் உரையாற்றிய ஆளுநர், சிறுவர் இல்லங்களை நோக்கி அதிகளவான சிறுவர்கள் கொண்டு வரப்படுகின்றனர். காலத்தின் சூழலால் அது மாறியிருக்கின்றது. அது எமக்கு சிறுவர்களை பராமரிக்கும் நிறுவனங்களுக்கும் சவாலாக உள்ளது. SOS தொழிற்பயிற்சி நிறுவனத்தில் பயிற்சி பெற்று வெளியேறும் மாணவர்கள் தங்கள் தொழில்துறையை எப்படி அமைத்துக் கொள்ளப் போகிறார்கள் என்பதில்தான் இந்த பயிற்சியின் வெற்றி தங்கியிருக்கின்றது. NVQ தர சான்றிதழ்களை பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கும் வேலை வாய்ப்புக்காக செல்ல முடியும். மேலும் கற்கைகளையும் தொடர முடியும். இந்த சான்றிதழை பெற்று தொழில் தகமை உள்ளவர்களாக மாறியுள்ள நீங்கள் நாளை பலருக்கு தொழில் வாய்ப்பை வழங்கக்கூடிய தொழில் முனைவோராகவும் மாற வேண்டும். அதேபோல் இந்த நிறுவனம் தொழில் பயிற்சி பெற்றுக்கொள்ள வருகின்ற தூர பிரதேசங்களை சேர்ந்தவர்களுக்கு விடுதி அமைத்து கொடுப்பதற்கான முயற்சிகளையும் முன்னெடுத்துள்ளமையும் வரவேற்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
யுத்த குற்றம் செய்துள்ளோம் என்ற குற்றச்சாட்டுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் கருத்துக்களை முன்வைத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாட்டை காட்டிக் கொடுத்து வருகின்றார். விடுதலை புலிகள் தமிழ் டயோஸ்போராவுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையிலேயே அவரின் கருத்துக்கள் அமைந்துள்ளதாக ரிகர் அட்மிரல் சரத் வீரசேகர குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
பல்லாயிரம் மக்களின் உயிர்களை பறிகொடுத்து சொத்துக்களை இழந்து முன்னெடுக்கப்பட்ட உள்நாட்டு யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்து 16 வருடங்கள் நிறைவடைகின்றன. எமது இராணுவ வீரர்களுக்கு உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். 14,000 வரையிலான இராணுவத்தினர் அங்கவீனமுற்றிருக்கிறார்கள். எனவே இது தமிழ் மக்களுடனான போராட்டம் அல்ல. நாட்டை பிளவுபடுத்துவதற்காக செயற்பட்ட விடுதலை புலிகள் பயங்கரவாதிகளுடனேயே நாங்கள் போராடினோம். புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதாக தெரிவித்தே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினர் ஆட்சிக்கு வந்தார்கள். தற்போது அரசியல் அமைப்பில் பிரதானமாக இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. ஒரு விடயம், இந்த நாடு சமயமில்லாத நாடாக மாற வேண்டும். அதேபோன்று இந்த நாடு பிரடல் நாடாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு தமது நாடு பிரடல் நாடாகினால் இராணுவ வீரர்கள் தினத்தை அனுஷ்டிப்பதில் எந்த பலனும் இல்லை. இந்த நாடு ஐக்கியமாக இருந்தால் மாத்திரமே இராணுவத்தினரின் அர்ப்பணிப்புக்கு மதிப்பு கிடைக்கும். ஜெனீவாவில் தற்போது வெளிப்பொறிமுறையொன்றை வலியுறுத்துகின்றது. 41(6) என்ற யோசனையில் அதனை நிறைவேற்றியுள்ளது. அதில் யுத்தத்திற்கு அரசியல் தலைமைத்துவம் மற்றும் யுத்த தலைமைத்துவத்தை வழங்கியவர்களை சர்வதேச யுத்த நீதிமன்றத்தின் முன்னிலையில் நிறுத்துவதற்காக தற்போது சாட்சிகள் திரட்டப்பட்டு வருகின்றன. பட்டலந்த வதை முகாமில் சிங்கள மக்களையே இவ்வாறு சித்திரவதை செய்திருப்பார்கள் என்றால் யுத்த காலத்தில் தமிழ் மக்களை எவ்வாறு நடத்தியிருப்பார்கள் என்பது தொடர்பில் பாராளுமன்றத்தில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அண்மையில் சந்தேகத்தை எழுப்பியுள்ளார். இது இலங்கைக்கு எதிராக ஜெனீவாவில் முன்வைக்கப்படும் தேச துரோக யுத்த குற்றவாளிகள் மீதான வெளிப்புற பொறிமுறையை ஊக்குவிக்கும் செயற்பாடாகவே அமைந்துள்ளது. இதனூடாக யுத்த குற்றம் செய்தோம் என்று தமிழ் மக்களை கட்டாயமாக அல்லது எந்த ஒரு காரணமின்றி கொலை செய்தோம், அவர்களை சித்திரவதை செய்தோம் என்று வேண்டுமென்றே சாட்சியளிப்பது போன்றதாகும். இவர் இதற்கு முன்னரும் இலங்கை சிங்கள பௌத்த நாடு இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறான நிலைப்பாடுகளை கொண்ட பிமல் தற்போது நாட்டை காட்டிக் கொடுத்திருக்கிறார் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் தமிழ் தேசிய பேரவையினர் அமெரிக்கா, சுவிஸ் நாடுகளின் தூதுவர்களுடன் இன்று செவ்வாய்க்கிழமை அந்தந்த தூதரகங்களில் சந்திப்புகளை நடாத்தியிருந்தனர்.
இந்த தூதுவர்களுடனான சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன், உதயன் பத்திரிகை உரிமையாளர் சரவணபவன், சிரேஷ்ட சட்டத்தரணி நடராஜா காண்டீபன் ஆகியோர் காலையில் சுவிஸ் நாட்டு தூதுவரை சந்தித்தனர். இதனைத் தொடர்ந்து பிற்பகலில் அமெரிக்க தூதரகத்தின் அந்த நாட்டு தூதுவரை சந்தித்து தமிழ் மக்களுக்கு சமஷ்டி இல்லாத நிரந்தர தீர்வு, வடக்கில் தமிழ் மக்களின் காணி அபகரிப்பை நிறுத்த வேண்டும் போன்ற பல கோரிக்கைகளையும் முன்வைத்தனர்.
எதிர்வரும் ஜூன் முதல் டிசம்பர் வரையிலான மின்சார கட்டணத்தை 18% அதிகரிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் சமூக ஊடகத்தில் அவர் இட்டுள்ள பதிவில் மின்சார கட்டண உயர்வினை 9% பராமரிக்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாட வேண்டும் என்று அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். குறிப்பிடத்தக்க நிதி இழப்புகளை காரணம் காட்டி 2025 ஜூன் முதல் டிசம்பர் வரையிலான காலத்திற்கு மின்சார கட்டணங்களை 18.3% அதிகரிப்பதற்கு இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ள நிலையில் ஹர்ஷ டி சில்வாவின் இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையம் தற்போது இந்த பரிந்துரையை மதிப்பாய்வு செய்து வருகின்றது. மேலும் பொதுமக்களின் ஆலோசனைகளை தொடர்ந்து ஜூன் முதல் வாரத்தில் இதன் முடிவை அறிவிக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வட்டார மட்டத்தில் வெற்றி பெற்ற வேட்பாளர்களில் 40% பெயர்கள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் பதவிக்காலம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை வர்த்தமானி மூலம் வெளியிட வேண்டியிருப்பதால் தொடர்புடைய வேட்பாளர்களின் பெயர்கள் உடனடியாக அனுப்புமாறு அந்த பிரிவினரிடம் கோரிக்கை விடுப்பதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்தார்.
எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் திகதிக்கு முன்னர் மன்றங்களின் பதவிக்காலம் ஆரம்பமாகிறது எனவும் அதற்கு முன்னர் உறுப்பினர்களின் பெயர்களை வர்த்தமானி மூலம் வெளியிடும் பொறுப்பு என்னிடம் உள்ளது எனவும் அதற்கு உங்களின் பெயர்கள் கிடைப்பது மிகவும் முக்கியமானது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பெயர்களை பெற்று வர்த்தமானி செய்த பின்னரே 50% குறைவாக வெற்றி பெற்ற உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தலைவர் அல்லது பிரதி தலைவர் நியமனம் செய்ய மாகாண ஆணையாளர்களுக்கு ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உறுப்பினர்களின் பெயர்கள் வர்த்தமானி செய்யப்பட்ட ஒரு வாரத்திற்குள் மாகாண ஆணையாளர்கள் இந்த பணியை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணம் வரணி பகுதியில் சட்டவிரோதமாக மணல் ஏற்றி சென்ற டிப்பர் மீது கொடிகாமம் போலீசார் இன்றைய தினம் துப்பாக்கிச் சூடு நடாத்தியுள்ளார்கள். பளை பகுதியிலிருந்து சட்டவிரோத மணலுடன் சென்ற டிப்பர் வாகனத்தை எழுதுமட்டுவாழ் பகுதியில் கடமையில் இருந்த கொடிகாமம் போலீசார் நிறுத்த முயற்சி செய்த போது குறித்த டிப்பர் வாகனம் நிறுத்தாது கொடிகாமம் பகுதியை நோக்கி தப்பியோடியது.
இதனை அடுத்து போலீசார் குறித்த டிப்பர் வாகனத்தை தமது வாகனத்தில் துரத்தி சென்ற நிலையில் டிப்பர் வாகனத்தின் டயர்கள் நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தியிருந்தனர். இதனை அடுத்து குறித்த டிப்பர் வாகனத்தை நிறுத்திவிட்டு சாரதி உட்பட 2 சந்தேக நபர்கள் தப்பி சென்றுள்ளதாக கொடிகாமம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சட்டவிரோத மணலுடன் சென்ற டிப்பர் வாகனத்தை கொடிகாமம் போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் தப்பியோடிய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளையும் விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளனர்.
ஒரு தொகுதி கசிப்பு உற்பத்தி பொருட்கள் சம்மாந்துறை காவல் நிலைய ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் நேற்று மீட்கப்பட்டது. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மல்வத்தை பகுதியிலுள்ள வயல்வெளியில் நீண்ட காலமாக இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையமே இவ்வாறு முற்றுகையிடப்பட்டு மீட்கப்பட்டுள்ளது.
தகவல் ஒன்றினை அடுத்து சம்மாந்துறை போலீஸ் ஊழல் ஒழிப்பு பிரிவினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது மல்வத்தை பகுதி ஆற்றங்கரை அருகில் மண்ணில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த கசிப்பு உற்பத்தி பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை பொருட்களை மீட்ட போலீஸ் ஊழல் ஒழிப்பு பிரிவினர் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் மீட்கப்பட்ட பொருட்களில் 2 பேரல் கோடா, பல வகைகள், கொள்கலன்கள் என்பன உள்ளடங்குவதுடன் பொருட்கள் யாவும் சம்மாந்துறை போலீஸ் நிலையத்திற்கு சட்ட நடவடிக்கைகளுக்காக எடுத்து செல்லப்பட்டுள்ளது.
வவுனியா பகுதியில் வைத்து வைத்தியர் சுல்தான் மொஹதீனை சுட்டுக் கொன்றமைக்காக குற்றவாளியாக காணப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட நெடுமாறன் எனும் பெயரால் அறியப்படும் சிவநாதன் பிரேம்நாத்தை விடுவித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளான சசி மகேந்திரன், அமல் ரணராஜா ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த தீர்ப்பை அறிவித்தது.
ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa, ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா ஆகியோரின் வாதங்களை ஏற்று நீதிமன்றம் இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளது. 2009ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 20ஆம் திகதி அல்லது அதனை அண்மித்த நாளொன்றில் வவுனியாவில் வைத்து வழக்கு தொடுநர் அறிந்திராத மேலும் மூவருடன் சேர்ந்து சுல்தான் மீரா மொஹதீன் என்பவருக்கு மரணத்தை ஏற்படுத்தியதாக 2020 என்னும் இலக்கத்தின் கீழ் வவுனியா மேல் நீதிமன்றத்தில் சிவநாதன் பிரேம்நாத் அல்லது நெடுமாறன் என்பவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் திகதி இது தொடர்பில் சட்டமா அதிபர் குற்றப்பகிர்வு பத்திரம் தாக்கல் செய்திருந்த நிலையில் நீண்ட விசாரணைகளின் பின்னர் கடந்த 23ஆம் ஆண்டு ஜூன் 8ஆம் திகதி அப்போதைய வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் சிவநாதன் பிரேம்நாத் அல்லது நெடுமாறன் என்பவரை குற்றவாளியாக கண்டு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. இதனை அடுத்து குறித்த தீர்ப்புக்கு எதிராக கௌரி சங்கரி சட்ட நிறுவனம் சார்பில் 2023 என்னும் இலக்கத்தின் கீழ் மேன்முறையீடு செய்யப்பட்டது. சட்டத்தரணி தர்மராஜாவின் ஆலோசனை பிரகாரம் இந்த வழக்கில் சட்டத்தரணி ஒசிதி கப்பு ஆராய்ச்சியுடன் ஜனாதிபதி சட்டத்தரணிகளான KV Thavarasa மற்றும் அனில் சில்வா ஆகியோர் முன்னிலையாகியிருந்தனர். சட்டமா அதிபர் சார்பில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் அசாட் நவாவி முன்னிலையானார். இந்த நிலையிலேயே இன்று இந்த தீர்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்வதற்காக Vadali Media இணையதளம் மற்றும் Vadali Media YouTube தளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.